ஒன்றும் இல்லை, எங்கள் மாமனார் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா. எதுக்குப்பா மாமனார் வீட்டுக்கு போகணும்னு திண்ணையில் உட்காந்தவன் கேட்டான். மாமனார் வீட்டில் பணம் கேட்கலான்னு போனேன்னா, பணம் கேட்டு வந்து என்ன பண்ண போகிறதா ஐடியான்னா, நான் நிலம் வாங்கலான்னு இருக்கிறேன், நிலம் வாங்கி நல்ல விவசாயம் பண்ண போகிறேன்னு அவன் சொன்னான். திண்ணையில் உட்காந்து சொன்னான், நானும் மாமனார் வீட்டுக்கு போகிறேன்னா. நீ எதுக்குடா போகிறேன்னா, நானும் போய் எங்கள் மாமனார் வீட்டில் பணம் வாங்கிட்டு வர போகிறேன்னா. வாங்கிட்டு வந்து என்னடா பண்ண போகிறேன்னாங்க. நான் வாங்கிட்டு வந்து மாடு வாங்கி போகிறேன்னா. மாடு வாங்கி என்ன பண்ண போகிறேன்னா, நீ உன் மாமனார் வீட்டில் நான் பணம் வாங்கிட்டு வந்து நிலம் வச்சு பயிர் வச்சா அந்த நிலத்தில் நான் மாட்டை விட்டு மேய்ப்பண்ணா இவன். ரெண்டு பேருக்கும் தகராறாச்சு. நீ எப்படிடா என் நிலத்துல உன் மாட்டை விட்டு மேய்ப்ப அப்படின்னு தகராறு வைப்ப இவன் சொன்னான், என் நிலத்தை மாட்டை விட்டு மேய்ச்சா உன் மாட்டு காலை வெட்டுவன்னா இவன். ரெண்டு பேருக்கும் தகராறு. நீ எப்படிடா என் மாட்டை காலை வெட்டுவன்னு இவன் அவன் சட்டையை பிடிக்க, நீ எப்படிடா என் நிலத்துல நீ உன் மாட்டை விட்டு மேய்ப்பன்னு அவன் இவன் சட்டையை பிடிக்க, ரெண்டு பேர் ரோட்டில் அடிச்சுக்கிட்டு உருள்றான். அந்த பக்கமாக பெரிய மனுஷன் ஒருத்தர் ரோட்டில் வந்தார். என்னடா ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டு உருள்றாங்க பார்த்து தட்டி எழுப்பி என்னடா தகராறுன்னா, இவன் என் மாட்டுக்காலை வெட்டு வண்ணாங்க, அதான் தகராறு. நீ ஏன்டா அவன் மாட்டுக்காலை வெட்டு வண்ண? என் நிலத்துல பயிரில் அவன் மாட்டை விட்டு மேய்ப்பான்னா அதனால வெட்டு வண்ணாங்க. சரி அது இருக்கட்டும், மாடு எங்கன்னா இனிமே தாங்க வாங்கணும். நிலம் எங்க? அதுவும் இனிமே தாங்க வாங்கணும். இல்லாத மாட்டுக்கு இல்லாத நிலத்துக்கு ரெண்டு பேர் வெட்டிக்கிட்ட மாதிரி இன்னும் கணக்குக்கே வராத நீங்க அடுத்த ஆட்சிக்கு வந்தால், இதுல கூட்டணி வந்தால் இதெல்லாம் தேர போறதே இல்லை, நீங்க விளங்க போறது இல்லை. இந்த மக்களுக்கான நல்ல திட்ட ஆட்சிகளை தந்து கொண்டிருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி 2026 தொடரும். சினிமாக்களை சினிமாவிலே பார்க்கலாம் ஒழிய நிஜ வாழ்க்கையை நீங்கள் பார்க்க முடியாது என்பதை நினைத்து பார்த்து ஆதரவை தொடர்ந்து தாருங்களை கேட்டு.